ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஈஸியாக நம்ம வந்து லஞ்சு வந்து செய்யறதுக்கு ஈஸியாக நம்ம ஒரு ரைஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு 200 கிராம்ஸ் வந்து பாஸ்மதி ரைஸை வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நான் இந்த டம்ளர் 200 கொஞ்சம் கூட பிடிக்கும், நான் 200 எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி சாதம் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் ஒரு அரை கட்டு கொத்தமல்லி. இந்த தண்டெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், இதெல்லாம் நம்ம அரைச்சி சாதத்தில் சேர்த்துக்கலாம். தண்டில் தான் ரொம்ப சத்தே அதிகம் இருக்குது. ரெண்டாவது வந்து தண்டெல்லாம் அரைப்பட்டுரும், நமக்கு நல்லது. அதேமாதிரி நம்ம காரத்தை அதுமாதிரி ஒரு 2 பச்சை மிளகா அல்லது 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, புளி மட்டும் வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த அளவு புளி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சிருந்த 200 கிராம்ஸ் வந்து பாஸ்மதி ரைஸை வந்து இது மாதிரி நம்ம வந்து தண்ணி வாட்ரு இது மாதிரி நான் 200 கிராமுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி ஊற்றி இது மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு இது மாதிரி மூடுறேன். நம்ம ஒரு விசில் அல்லது 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் சுட வச்சுட்டேன், இது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த விழுதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அரைச்ச விழுதை பாருங்கள், நல்லா க்ரீன் சட்னி மாதிரி நல்லா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு, புளி இது மட்டும் வச்சு நம்ம அரைச்சிருக்கிறோம். பச்சை கொத்தமல்லி வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் தான் சேர்த்து தாளிக்கணும். நம்ம ஆனியன் வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆனியன் ஆட் பண்ணல அப்படின்னா இது வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணி தான் அந்த சாதம் செய்யணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம யூஸ்வலாக தாளிக்கிற மாதிரி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கடுகு வெடிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உளுந்தை எடுத்து போட்டுடலாம். உளுந்தையும் கடலப்பருப்பையும். நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா பொன்னிறமாக செவந்தோடனே நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
நிலக்கடலை கூட இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா வந்து கொரியாண்டரில் வந்து கொத்தமல்லியில் வந்து நிறைய சத்து இருக்குது. அதை இந்த மாதிரி பச்சையாக சேர்த்து நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கும்போது பச்சை கலராக ரொம்ப நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட பேசிகிட்டே பெருங்காய பொடி போடுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் சைடில் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்ச விழுதை வந்து இது நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் இருந்த எல்லாத்தையும் எடுத்து இதோட நம்ம சேர்த்துட்டோம். இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு இதை ஒரு தொக்கு பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்கணும். ஏன் அப்படின்னா கலர் வந்து உங்களுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் சாதத்தில் சேர்க்கும் போது பச்சையும் மஞ்சளும் சேர்ந்து கிளிப்பச்சை கலரில் நமக்கு ரைஸ் நல்லா கிடைக்கும். இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சிப்ஸு இல்லைன்னா ஃப்ரை ஐட்டம்ஸ் ஏதாவது எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நார்மல் டேயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து மாசப்பிறப்பு அப்படிங்கிறதுனால வந்து நான் வந்து ப்ளைனாக இந்த ரைஸை வந்து ரெடி பண்ணுறோம். நீங்கள் வந்து சாதா நாளில் பண்ணீங்க அப்படின்னா இது கூட வந்து நல்லா பெரிய ஆனியனாக ஒரு ஆனியனையும் வச்சு அரைச்சிட்டு இந்த மாதிரி வதக்கி நீங்கள் கொஞ்சமாக கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய விதத்தில் இது பண்ணலாம். நம்ம வந்து இந்த ஒரு விதத்தில் நான் உங்களுக்கு இன்றைக்கி பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு மெத்தடில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரைஸ் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சமாக என்கிட்ட வறுத்த கடலை இருக்குது. இந்த வறுத்த கடலையை நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தொக்கை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். ரைஸையும் ஆற வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து வடித்த சாதம் வந்து சூப்பராக நமக்கு ஆறிடுச்சு. ஆற வச்ச ரைஸை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா உதிர உதிராக இருக்குது. சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி விட்டுக்கலாம். நீங்கள் நார்மல் ரைஸில் கூட இதை ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பாஸ்மதி அரிசியில் எதுக்கு ட்ரை பண்ணேன் அப்படின்னா பசங்க சாப்பிடுவாங்க விரும்பி அப்படிங்கிறதுனால.
இதை நல்லா கலந்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டாச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். அப்படியே புளி சாதம் மாதிரி சூப்பராக ரெடி ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு லன்ச்சு இந்த மாதிரி டக்குன்னு பண்ணணுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிலக்கடலை கூட இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் ரைத்தா, அப்பளம், அப்புறம் வந்து ஃப்ரை கறி ஏதாவது அந்த மாதிரி கூட நீங்கள் இது கூட எடுத்துக்கலாம். நிறைய பொடியாக சாப் பண்ண கொத்தமல்லி தூவினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.